வணக்கம் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா தமிழத்தில் இருந்து பாருங்க இந்த லைவே மற்ற ஃபேஸ்புக்கில் ப்ரொஃபைலில் ஷேர் பண்ணுறேன் நீங்கள் பார்க்கலாம் வெயிட் சுற்றி காட்டுறோம் வெயிட் நீங்கள் போட்ட பிச்சை எல்லா நடப்பா வந்துருக்கேன் அர்ச்சுனா இல்லை அர்ச்சுனா ராமநாதன் அர்ச்சுனா ராமநாதன் එම කොයිවත් වියල නෑ නමට හතර පොස් පාර කියන්න බෑන මේක කොයිවත් ලියල දිවා අබ නද අ හම නම් කරන්න ග එකතකොට ඕඩ නල වාලියු කොලන්නේ මේ උක්ෂය තුමා ට එකමක ේ න ග යෙරි. Hai tahutin tahu sampaimati tapi sampaihan itu udah ඒතු ගන්ට ගුම ැගටින් නොන ගේේතු කියමල් ප පස්සේ අධම තාම ආණඩු පක්ෂද ිපක්ෂක කියල ීරනය කරන මස්වාදන මගේ මයි පොටික ලන තාරේ න හරි ඒවැරදිනේ මේ පාලි මැන්දුවනි පබර දෙන්නේ කවදක්

இது வந்து யாரு சஜித் பிரேமதாசான்ற கதறையாம் அது இளும்பட்டுமா உண்டு நான் சொன்னேன் எங்கேயா வெளியிருக்கான்ண்டு தமிழன்டா ரைட் ஏதாவது கேக்கிறேன்டா கேட்கலாம் முசிகாரன் பாராளுமன்றம் அங்கே வந்து சபாநாயகர் பேர் என்னான தபுசா வந்திருக்கேன் பிச்சை போட்ட அனைவருக்கும் நன்றி முக்கியமா சாவச்சேரியில் இருந்து வந்த வெற்றி எனக்கு அது தமிழன்றதுக்கு உரிய வெற்றி ஹா ரைட் ஏதாவது கேட்குறேன்டா ஒரு நாளும் கிணவர் கிணவர் அடிச்சிருப்பீங்க எனக்கு ஆன்சர் பண்ண எல்லாம் போயிட்டு ஏதாவது கேட்குறேன்டா கேட்கலாம் டைமை யூஸ் பண்ணுவோம் வெயில் ஆயுது ஓகே ஏதாவது கேட்கலண்டா கேட்கல நீங்கள் என்ட்ட கிணக்கு மற்ற ஃபோன்லேருந்து கிணக்கு கோல் மாறி மாறி வந்தோன்னு ஆன்சர் பண்ணி நான் போயிட்டு எனக்கு நாலு அஞ்சு நம்பர் லைவில் இருக்கு ஃபேஸ்புக்கில் இருக்குது அந்த அஞ்சு நம்பர் நான் வந்தப்பட பார்த்துட்டு திருப்பி அடிப்பண்ண ஏதாவது உண்டு அந்த பக்கம் வந்து

மற்ற ப்ரொஃபைலில் ஷேர் பண்ணி விட்டால் நான் இப்போ நீங்கள் பார்க்கலாமு நினைக்கிறேன் அதில் ஜஸ் ஏதாவது கேட்க விரும்புகிறார்கள் கேட்கலாம் ஹவ் இஸ் பார்லிமெண்ட் ஃபஸ்ட் ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் நான் பார்லிமெண்ட்டுக்கு வந்து டூ தௌசண்ட் டுவெல்வில் வந்திருக்கிறேன்னு நினைக்கிறேன் ஸோ இப்போ இது ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அண்ணா குட் மார்னிங் வணக்கம் வணக்கம் எப்படி இருப்பீங்க அன்னைக்கு நீங்களே அதில் வந்து

இசைவெளி போட்டுவாங்க உங்களை மாதிரி கொஞ்சம் பேர் தான் அனுப்பணும் ஆளுங்கட்சியான கேட்டுக்காங்க என்ன டிசைட் பண்ணிடல ஆளுங்கட்சியா எதிர்கட்சியான பட் எதிர்கட்சியில் போய் சஜித்தோடு இருக்கிறதா இல்லை அது நூறு விதமா நடுவில் போயிருந்தாலும் வெறுப்பினர் வழியா சஜித்தோடு போயிருக்கிற இல்ல பா பார்மெண்ட்ரு வந்த பிறகு டாக்டராக ஒர்க் பண்ணுறதை விட்டுருவீங்களான்னு கேட்குறேன் இல்லை ஃப்ரீயான முழுக்க எல்லாருக்கும் ஃப்ரீயாக மெடிசன் எழுதி தரப்படும் அது நான் அந்த வெளியில எப்பட மாட்டேன் அதுக்கானதான் தான் கஷ்டப்பட்டு படித்தது நான் பார்லிமெண்ட்டுக்கு வரணும் மெண்டோ பொலிடிக்ஸுக்கு போகணுமெண்டோ ஆசைப்படுற வாழ்க்கையில் ஸ்ட்ரெண்டு உயிர் போயிட்டு மென்னர்லையே ஸ்டெண்டு உயிர் போயிட்டு முதலாவது உயிர் போயிக்கலாம் நான் வந்து என்ன முடிஞ்ச செய்தான் இப்போ பார்லிமெண்ட் ஓர்த்து எடுத்த பிறகு கட்டாயம் பெறுவேன் அதிகாரம் கிடைத்தது முதல் கட்ட நடவடிக்கை என்ன வரைக்கும் சத்தியம் முக்கியமாக பழி வாங்கல் ஒன்றுமே இருக்காது அது தவிர நோர்த்தன் ஈஸ்டில் இருக்கிற ஹாஸ்பிட்டல் எல்லாத்தையும் ஒருக்கா ரீஸ்ட்ரக்சர் பண்ணணும்னு ஆசைப்படுறேன் அதுக்குரிய அதிகாரம் கிடைச்சா பார்ப்போம் பாலிமெண்ட் எல்லாம் ஒன்று சுத்தி காட்டிட்டேன் சரியான கவலையாக இருக்கு கௌசல்யா இதில் பக்கத்தில் இருந்துருக்கணும் பட் அது கேலரி வச்சு அங்கே போய் எங்களுக்கு கொண்டு போயிட்டாங்களா இந்த தங்கத்தை யாரோடைய போயிருந்து காய்ச்சிட்டு இருக்கு பா அவள் இன்னொரு பன்னியர் தான் இந்த சீட்டில் இருப்பேன் அது நான் மானசபை போயிடுவேன் கௌஷல் இதில் வந்திருக்கும் கௌஷலா அந்த நாளில் இருந்து வந்து ஜெயிலில் வந்திருந்த அந்த உதவியில் வாழ்க்கையில் நான் மறக்க மாட்டேன் யார் என்ன சொன்னாலும் ராமனா அப்படி தான் இருப்பேன் ஒரு வாட்ஸ்அப் செய்திக்கும் பதில் சொல்வதிலேயே கொஞ்சம் பொறுமோ வெயிட் இது வந்து என்னடா இதுக்கிற அஞ்சு நம்பரில் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் அது எடுக்கிறேன் இந்த வாட்ஸ்அப் இந்த ஃபோன் வெயிட் இவ்வளவு கோலும் ஆன்சர் பண்ணிக்கிறேன் ஒரு ஆளால் எப்படி ஹெல்மும் இப்போ இப்படி லைவுக்கு வர நேரம் எதாவது கேட்டுக்கொள்ளும் முக்கியமான தங்கத்தை விட்டு தங்கத்தை கேலரியில் ஒண்டிவிட்டாங்களா தங்கத்தை உள்ளுக்குள்ள விட மாட்டேங்கா த்ரி கோட் பெட்டி பெட்டி பெட்டியில் எடுக்கணும் எடுக்கணும் ஏரியன்ஸ் பார்ப்போம் கனடா அண்ணா ஆளுங்காட்சி முதல் வரிசையில் எட்டாவது ஆசனம் பிரதமருக்குரிய ஆசனம் அது வருஷம் முதல் எட்டாவது ஆசனம் அப்படி இது எழுதி இல்லை இருந்தால் மாறிக்கொள்கிறோம் அப்படி வசதி அப்படி இதில் எழுதி இருந்தா பிரதமருக்குரிய ஆதனம் எதிர்கட்சிக்கு ஆதனம் வந்து இருந்தா நான் மாறுவோம் நான் ஹாஸ்பிட்டல்லே நீட்டாக பிடிச்சாக்க இங்கேயே நீட்டாக பிடிப்போம் பார்ப்போம்

ഐറ്റ് ഇനി പമ്പൾ പാകലാ നിങ്ങൾ ഒരു പക്കം പമ്പലായിരിക്കും ഒരു പക്കം സീരിയസേം നിങ്ങൾ പാകണം സ്വന്ത കക്ഷി ആരംഭിക്കലേ ആരംഭിക്കാമോ അപ്പൊ കക്ഷി ആരംഭിച്ചു കിടന്നാൽ ആയിട്ട് അതിലെ രജിസ്റ്റർ പണ്ടെല്ലാം നടക്കും ഒമ്പത് നാപ്പ് അപ്പോൾ നോക്കി മൂന്ന് നിമിഷം സ്റ്റാർട്ട് പണ പോയി നാട്ടിലെ ആർത് ലൈവില് ജോയിൻ പേക് യു സോ മച്ച്